Mani Talks YouTube channel நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். நான் உங்கள் குழந்தை நட்சத்திரம் சௌமியா பேசுகிறேன். இன்றைய கோள்களில் நம்ம பார்க்க போகிற கோள் வந்து இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கிரகங்க. ஏன்னா இப்போ யாருக்காவது நல்லது நடந்துச்சுனாலோ இல்லை வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்தாலோ நம்ம என்ன சொல்லுவோம்? அவருக்கு என்னப்பா அவருக்கு சுக்கிரதசை அடிச்சிருச்சு, அவருக்கு என்னப்பா அவருக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் அப்படி தானே சொல்லுவோம். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கிரகம் வந்து சுக்கிரன் கிரகம். யார் இந்த சுக்கிர கிரகம்னா, இவர் வந்து பிருகுமா முனிவருக்கு மகனாக பிறக்கிறாரு. இவருக்கு வெள்ளி, பார்கவன் இந்த மாதிரி நிறைய பெயர்கள் உண்டு. இவர் தான் அசுரர்களுக்கெல்லாம் குரு. அசுரகுரு ஆனதுனால இவரோட பேரு சுக்ராச்சாரியார் அப்படின்னு சொல்றாங்க. ரிஷபம், துலாம் இந்த ரெண்டு ராசியும் சுக்கிரனோட ஆதிபத்தியத்துல வருது. பொன், பெண், வெள்ளி, புகழ். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா எங்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன் இருக்கோ அங்கெல்லாம் சுக்கிரனோட ஆதிபத்தியம் இருக்குங்க. இந்த சுக்கிரன் வந்து யார் ஒருவருடைய ஜாதகத்துல ஒரு நல்ல பொசிஷன்லேயோ இல்லைன்னா உச்சத்துலேயோ இருந்தா அவங்க காதல் வயப்படுறது, காதலிக்கப்படுறது, காதல் திருமணம் செய்யறது, இதுக்கெல்லாம் ப்ராபபிலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தாங்க இருக்கும். இந்த சுக்கிரனோட பரிகாரம் என்ன பண்ணணும்னா, நம்ம ஸ்ரீரங்கத்துல இருக்கிற பெருமாள், ரங்கநாத பெருமாள், அவரை போய் வெண் தாமரை மலர் கொடுத்து சேவிச்சா, அர்ச்சனை பண்ணா சுக்கிரன் நம்மளுக்கு வந்து நல்ல அருள் புரிவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கோயில், கிரகங்கள், பரிகாரங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான தகவல் நிறைய தெரியணும்னா Mani Talks YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.